ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
எல்லாருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய. இன்னைக்கு சோமவார பிரதோஷம். சோமவாரம்ன்றது சிவனுக்கு உகந்த ஒரு நாள். பிரதோஷம்ன்றது சிவபெருமானுக்கான ரொம்ப புண்ணிய ஒரு நாள். இந்த விசேஷமான நாள்ல சிவனுக்கு பிரீத்தியா சொல்லப்படுற வில்வ மரத்தை பத்தியும் வில்வ இலைகளை பத்தியும் அதன் பெருமைகளை பத்தியும் தெரிஞ்சுக்கலாமா? வில்வ மரத்தை வளர்க்கறதுனால அஸ்வமேத யாகம் பண்ண பலன் கிடைக்குமா? ஒரு வில்வத்தை சிவபெருமானுக்கு நம்ம அர்ப்பணம் பண்றதுனால எல்லா பாவங்களும் நீங்குமா, சகல நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். நம்ம ஹிந்து மதத்துல வில்வ மரம் ரொம்ப புனிதமா கருதப்படுறது. சிவ வழிபாட்டுல வில்வ இலை வச்சு பூஜை பண்றது ரொம்ப விசேஷமானது. வில்வ இலை பார்த்தேன்னா மூணு பகுதிகள் இருக்கும். இந்த மூன்று பகுதிகள் இருக்கிற இந்த வில்வ இலை வந்து திரிசூலத்தோட குறியீடா கருதப்படுறது. அது மட்டும் இல்லாம இந்த மூணு இலைகள் சேர்ந்த வில்வ இலை வந்து இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியாசக்தி அப்படின்றத குறிக்கிறது. வில்வ மரத்தை வளர்க்கறதுனாலையும் வில்வ இலைகளால அர்ச்சனை பண்றதுனாலையும் எவ்வளோ பலன் கிடைக்கிறதுன்னு பாருங்கோ. ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்த புண்ணியம் கிடைக்கும். அடேங்கப்பா, எவ்வளோ பெரிய விசேஷம். கங்கை முதலான புண்ணிய நதிகள்ல நீராடின பலன் கிடைக்கும். இது மட்டும் இல்ல, நூத்தி எட்டு சிவாலயங்களை தரிசனம் பண்ண பலனும் கிடைக்கும். அவ்வளவு விசேஷமானது வில்வ மரமும் வில்வ இலைகளால நம்ம பண்ற அர்ச்சனையும். இதோட சேர்த்து வில்வ மரத்தோட காத்து நம்ம சுவாசிக்கிறதுனால, அதன் நிழல் நம்ம உடல்ல படுறதுனால நமக்கு அதீத சக்தி கிடைக்கும். சிவபெருமானுக்கு பிரியமான இந்த வில்வ அர்ச்சனை மூலமா சிவனோட அருட்கடாட்சத்தை நம்மளால பெற முடியும். வில்வ மரத்தை முறைப்படி விரதம் இருந்து பூஜை பண்றவாளுக்கு எல்லா நன்மைகளுமே உண்டாகும். ஆத்துல துளசி மாடம் மாதிரி வில்வ மரம் வச்சுண்டு வளர்க்குறவாளுக்கு நரக பயமே கிடையாதாம். சிவபெருமானுக்கு ஒரு வில்வம் சாத்தினா சிவலோக பதவி கிடைக்கும். ரெண்டு வில்வம் சாத்தினா சிவன் அருகில் இருக்கிற பாக்கியம் கிடைக்கும். மூணு வில்வம் சாத்தினா சிவனின் அருள் பெறலாம். நான்கு வில்வ இலைகள் சாத்தினா சிவனோடு ஐக்கியமாகலாம் அப்படின்றது ஐதீகம். இது மட்டும் இல்ல, வில்வம் பக்தியையும் கொடுக்கும், முக்தியையும் கொடுக்கும். இப்படிப்பட்ட விசேஷமான இந்த வில்வ இலைகள் கொண்டு இன்னைக்கு சோமவார பிரதோஷத்துல சிவபெருமானுக்கு நம்ம அர்ச்சனை பண்ணி ஓம் நம சிவாய அப்படின்ற பஞ்சாட்சர மந்திரத்தை எந்த நேரமும் ஜபம் பண்றதுனால சிவனோட அருளுக்கு பாத்திரமாகலாம். எல்லாம் அவன் செயல், சர்வம் சிவமயம். ஓம் நம சிவாய. சம்போ மகாதேவா.